ஒரு சூப்பரான நெல்லிக்காய் ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கம் சைடில் இருக்கட்டும். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா, 5-6 பூண்டு பல், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். இது ஒரு பக்கம் வெயிட்டிஸில் வச்சுருவோம். இப்போ கழுவுன நெல்லிக்காயை எடுத்து நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு ஒரு 2 பழுத்த தக்காளி அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கினதும் தக்காளி நெல்லிக்காய் அரைச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது கூடவே கட் பண்ண ஸ்லைசஸ் நெல்லிக்காய் அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்ட பிறகு இப்போ தேவைக்கேற்ப நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மேலாப்பில் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிக்கலாம். நல்லா ரசம் கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்துட்ட பிறகு லாஸ்ட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தா ரசம் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கடுகு போட்டு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு மேலே கொத்தமல்லி தழையை கொஞ்சம் தூவி விட்டால் சூப்பரான நெல்லிக்காய் ரசம் ரெடி. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.